கனகாவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. கண்களில் கண்ணீர் வந்தது. எப்படியாவது திருமண முகூர்த்தம் நடந்து மகளின் கழுத்தில் தாலி ஏறிவிட வேண்டும் என தனது குலதெய்வத்தை மனமுருகி கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டாள். திருமண மண்டபத்தில் உறவுகள் நட்புகள் என கூட்டம் நிரம்பி வழிந்தது. வந்திருந்த ஒவ்வொருவரும் கனகாவின் கையை பிடித்து கொண்டு நீ சாதித்து விட்ட கனகா என்று வாழ்த்தினார்கள். சின்ன வயசுலேயே புருஷனை இழந்துட்டு தொழில்ல கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து பொண்ணை வெளிநாட்டுல படிக்க வச்சு இப்ப நல்ல பெரிய இடத்து மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறத நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு என தனது வயது ஒத்த அத்தை மகள் பேசிய பொழுது அந்த பாராட்டை உள்வாங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியாமல் இருதலை கொள்ளி எறும்பு போல தவித்தாள். போலியாக சிரித்து நடித்தாள். திருமணமாகி மகள் பிந்து பிறந்து 10 நாட்களில் விபத்து ஒன்றில் கணவனை தூக்கி நிரந்தரமாக யமனிடம் கொடுத்தவளுக்கு பெற்றோரின் ஆதரவு, முக்கியமாக தந்தையின் பங்களிப்பு துக்கத்தை படிப்படியாக மறக்க செய்திருந்தது. உறவில் பலரும் மறுமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியும் கணவன் மீது வைத்திருந்த காதலால் மற்றவரை அவரிடத்தில் வைத்து பார்க்க முடியாதவளாய் ஒரே வார்த்தையில் தனது மறுப்பை சொன்னவள். தனது தந்தையின் ஏற்றுமதி தொழிலுக்கு உதவியாக இருந்து தொழிலை கற்று ஊரில் பெயர் சொல்லும் அளவுக்கு உயர்ந்து நின்றவள் இன்று தனது கனவுகள் நனவாகும் நாளில் கூனி குறுகி கலங்கி விக்கித்து நின்றாள். கனகா, அப்பா எங்கே? அம்மா கேட்டதும் துக்கத்தை அடக்க முடியாதவளாக முகத்தை திருப்பியபடி வந்துடுவாரு என்றவள் அந்த இடத்தை விட்டு உடனே வெளியேறி மண்டபத்தில் தனக்கான அறைக்கு சென்று அறைகதவை தாழிட்டு கதறி கதறி அழுதவள் சிறிது தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அலைபேசியை எடுத்து மணவரையில் இருந்த தனது மாமாவுடன் பேசினாள். மாமா, தாலி எடுத்து கொடுக்க அப்பாவை தேடாதீங்க, டிராபிக்ல சிக்கிட்டாரு, புருஷன் இல்லாத நானும் அங்க வரல, பாத பூஜைக்கு என் பொண்ணோட பெரியப்பா பெரியம்மா நின்னுக்குவாங்க, அப்பாவுக்கு பதிலா நீங்களே தாலி எடுத்து கொடுத்துடுங்க என சொன்னவள் மண்டபத்தின் பின்கதவு வழியாக சென்று தயாராக நின்றிருந்த காரில் ஏறி மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபொழுது உயிரற்ற உடலாக தந்தையை பார்த்து கதறி அழுதாள். தந்தை இறந்ததை வெளியே சொன்னால் திருமண மண்டபம் இழவு வீடாக மாறிவிடும், தன் மகளுக்கு காலத்துக்கும் அழியாத பழிச்சொல் வந்து சேர்ந்துவிடும் என யோசித்தவள் மருத்துவர்களிடம் தனது யோசனையை சொல்லி ஐசியூவிலேயே நாளை வரை வைத்திருக்கும்படி வேதனையுடன் கூறிவிட்டு மறுபடியும் அலைபேசியில் தன் மாமாவை அழைத்து முகூர்த்தம் முடிந்ததை அறிந்தவுடன் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஐசியூல இருக்காரு, நான் பக்கத்துல இருக்கிறேன், அழைப்பு சம்மந்தி விருந்து எல்லாம் முடிச்சிட்டு மண்டபத்தை காலி பண்ணிட்டு பொண்ணு மாப்பிள்ளையை மாப்பிள்ளை வீட்டுல விட்டுட்டு நாளைக்கு காலையில அப்பாவை பாக்கறதுக்கு எல்லாரும் வாங்க என சொல்லவே கூடாத பொய்யை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தான் ஆட்பட்டதை எண்ணி வேதனையின் உச்சத்துக்கே சென்றாள் கனகா.